அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அடுப்பில்லாத சமையல் அப்படிங்கிற தலைப்பில் நிறைய ரெசிபி பார்த்து வரோம். அடுப்பு தேவையில்லை, சிலிண்டர் தேவையில்லை, நெருப்பு தேவையில்லை, தீ எதுவும் தேவையில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரோபதி. சாம்பார், ரசம், மோர், தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், கலவை சாதம், இனிப்பு, பாயாசம், லட்டு, சொதி, பொரியல், அவியல், கூட்டு நிறைய பார்த்து வரோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய ரெசிபியினுடைய பதிவு எண் நாற்பது. ஐட்டம் தேங்காய் சாதம். தேங்காய் சாதம் நீரிழிவு நோய் உள்ளவர்கள், குறிப்பாக சுகர் பேஷண்ட், எவ்வளவு நாளும் சாப்பிடலாம். சரியா சாப்பிட முடியலையே, ஆய்க்கு ருசியா சாப்பிட முடியலையே, வயிறு நிறைய சாப்பிட முடியலையேன்னு ஏங்கக்கூடிய அத்தனை சுகர் பேஷண்ட்டுக்காரர்களுக்கும் இது அற்புதமான உணவு. சுகர் அல்லாதவர்களும் சாப்பிடலாம். தேங்காய் சாதம். அவலை ஒன்று இரண்டாக பொடித்தது ஒரு கப், தேங்காய் மூணு கப், மிளகாய் சாறு நாலு தேக்கரண்டி, பொரி கடலை பொட்டுக்கடலை சட்னி காட்டுவோம்ல அது நாலு தேக்கரண்டி, தேங்காய் எண்ணெய் நாலு தேக்கரண்டி, கருவேப்பிலை பொடியாக வெட்டியது இரண்டு தேக்கரண்டி, முந்திரி பருப்பு பொடியாக வெட்டியது பத்து கிராம். செய்முறையை பார்ப்போம். அவலை ஒரு பாத்திரத்தில் போட்டு அவல் மூழ்கும் வரை தண்ணீர் ஊற்றி சிறிது நேரம் ஊற வைக்கவும். பின் மீதமுள்ள பொருட்களை எல்லாம் அவலில் போட்டு நன்றாக கிளறி விடவும். அதிக சுவைக்கு தேவையானால் உப்பு சேர்த்து கொள்ளவும், அதுவும் இந்துப்பு. உடலுக்கு உறுதியும் மனதிற்கு ஒரு ரம்மியமான சூழ்நிலையும் ஏற்படுத்துகிறது. சுகர் பேஷண்ட்டுக்கு அற்புதமான ஒரு உணவு. இதை எத்தனை தடவைனாலும் சாப்பிடுங்க, எப்பனாலும் சாப்பிடுங்க, உங்களுக்கு சுகர் ஏறாது. அருமையான உணவுங்க. நன்றாக சாப்பிடுங்கள், ஆரோக்கியம் பெறுங்கள். வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.